நம்ம எப்படி வந்து பொங்கலுக்கு புது ட்ரெஸ் எடுக்கிறோம், அதே மாதிரி தீபாவளிக்கு வெடி வெடிக்கிறோம், ட்ரெஸ் எடுக்கிறோம், எல்லாம் பண்றோமோ, அதையும் நம்ம வந்து இந்த மாதிரி பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய இந்த விஷயத்தை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணக்கூடாது. பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த திதி, அந்த கர்மாக்களை வந்து நம்ம கரெக்டா கொடுக்கணும். இதை நம்ம கரெக்டா கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னாலே நிச்சயமா சொல்றோம், குடும்பத்துல சந்தோஷத்துக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது. எப்படி குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் ஒரு குடும்பத்துக்கு தேவையோ அதே மாதிரி முன்னோர்கள் ஆசீர்வாதம், பித்ருக்கள் ஆசீர்வாதம்ங்கிறது குடும்பத்துக்கு கட்டாயமா தேவை. இதை வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுக்கு நான் ஏன் இந்த ஒரு பதிவாவே நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, பல பேர் வந்து பண்ணக்கூடிய தவறுங்கிறது அதுதான். ஓகேங்களா? இப்ப வந்து நீங்க பாத்தீங்கன்னா நிறைய வகுப்பினர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த முறைங்கிறது இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கொடுக்கணும். ஆனா எல்லாருக்கும் பொதுவான முறை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை. இந்த காலகட்டத்துல தவறாம நம்ம வீட்டுல இறந்திருக்கக்கூடிய நம்ம சொந்தக்காரர்கள், நண்பர்கள், தெரிஞ்சவங்க யாருக்கு வேணாலும் இந்த காலகட்டத்துல நீங்க வந்து திதி கொடுக்கலாம்.